بالصلاة تطيب لي الحياة وأرضي بها الإله يحلو الوصال. راحتي إن ضاقت كربتي توجهت لقبلتي قم يا بلال.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலான் மாதத்தில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துடன் தொடர்பான இரண்டு நிகழ்வுகள் உள்ளன. ஒன்று பத்ர் யுத்தம், அது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பதினேழில் நடைபெற்றது. அடுத்ததாக மக்கா வெற்றி, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்றதற்கு பின்னால் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு இதே ரமலானிலே தான் நடைபெற்றது. இந்த மக்கா வெற்றி, பத்ர் யுத்தம் எந்த அளவுக்கு இஸ்லாத்திலே முக்கியமான ஒரு நிகழ்வோ, அதே போன்று இந்த மக்கா வெற்றியும் இன்னொரு பக்கத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அதுவும் ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கின்றது. எவ்வாறு பத்ர் யுத்தம் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டுவதிலே முக்கியமான ஒரு யுத்தமாக திகழ்ந்ததோ, அதே போன்று இந்த மக்கா வெற்றி என்பது அல்லாஹ் தாலாவை வணங்கப்படுவதற்காக வேண்டி என்றே முதன் முதலிலே கட்டப்பட்ட இந்த காபத்துல்லா, அந்த அல்லாஹுடைய மாளிகையை இணை வைப்புக்கள் சிலைகளை விட்டும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த மக்கா வெற்றி அமைத்து கொடுத்தது. அந்த வகையிலே தான் இந்த மக்கா வெற்றிக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதனால் தான் சொல்லுவார்கள், எப்பொழுது இந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதோ அந்த நாளிலிருந்து லா ஹிஜ்ரத் பஅதல் ஃபத்ஹ், இந்த மக்கா வெற்றிக்கு பின்னால் இந்த ஹிஜ்ரத் என்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் ஹிஜ்ரத் என்பது அடிப்படையிலே ஒரு காபிர்களுடைய பூமியிலிருந்து தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்து இஸ்லாமிய பிரதேசத்துக்கு செல்வது தான் நாங்கள் ஹிஜ்ரத் என்று சொல்கின்றோம். எனவே இப்பொழுது இந்த மக்கா என்பது காபிர்களுடைய பூமியாக இருந்து இப்பொழுது இந்த மக்கா வெற்றி மூலமாக அது முஸ்லிம்களுக்குரிய பூமியாக மாறிவிட்டது. எனவே இதற்கு பின்னால் இந்த ஹிஜ்ரத் என்பது மக்காவிலிருந்து வெளியே ஊர்களுக்கு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்வது என்பது கிடையாது, மக்காவிலேயே இருக்கலாம் என்பதைத்தான் நபி அவர்கள் அந்த ஹதீஸிலே தெளிவுபடுத்தினார்கள். இந்த மக்கா வெற்றியை பற்றி நாங்கள் சுருக்கமாக இந்த இடத்தில் நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். அடிப்படையில் இந்த மக்கா வெற்றியுடைய பின்னணி என்னன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும், ஹுதைபியா உடன்படிக்கை என்பது இஸ்லாத்திலே முக்கியமான உடன்படிக்கைகளிலே ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு சஹாபாக்கள் ஒரு பத்தாயிரம் பேர் அல்லது எட்டாயிரம் பேர் நினைக்கின்றேன், எட்டாயிரம் பேரை அழைத்து கொண்டு அங்கே அதாவது உம்ரா செய்வதற்காக வேண்டி செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த செய்தி கேள்விப்பட்ட மக்கத்து குறைஷிகள் அவர்களை தடுத்து நிறுத்தும் முகமாக அவர்களும் வெளிக்கிட்டு அந்த இடத்திலிருந்து வந்து ஹுதைபியா என்ற ஒரு இடத்திலே வந்து சந்தித்துக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே போன்று முஸ்லிம்களும் வந்து தற்பாதுகாப்புக்காக வேண்டி ஒரே ஒரு வாள்களை மாத்திரம்தான் ஒவ்வொருவரும் சுமந்து வந்தார்களே தவிர யுத்தத்துக்காக வேண்டி தயாராகி வரவில்லை. எனவே அந்த இடத்துல யுத்தம் செய்யாமல் ஒரு ஒப்பந்தத்தை, உடன்படிக்கை அவர்கள் அங்கே செய்து கொண்டார்கள். அந்த உடன்படிக்கையிலே முக்கியமான ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், குறைஷிகள் ஒரு தரப்பு, இங்கே முஸ்லிம்கள் இன்னொரு தரப்பு. இது அல்லாமல் நிறைய வேறு வேறு கிளைகள், கோத்திரங்கள், கபீலாக்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த கபீலாக்களிலே முஸ்லிம் அல்லாதவர்கள் நிறைய கபீலாக்கள் இருந்தன. இந்த கபீலாக்களிலே வந்து யாருக்காவது வேண்டுமென்றால் விரும்பினு சொன்னால் அந்த குறைஷிகளுடைய அந்த பகுதியில் அவர்களுக்கு போய் சேர்ந்து கொள்ளலாம். இன்னும் யாருக்கெல்லாம் முஸ்லிம்களுடன் இஸ்லாத்துக்கு வராமலேயே முஸ்லிம்களுடன் சேர்ந்து கொள்ள விருப்பமோ அவர்களுக்கு அவ்வாறு முஸ்லிம்களுடன் சேர்ந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே வந்து இந்த குறைஷிகள் அல்லாத வேறு அந்த அன்சாரிகளும் அல்லாத வேறு கோத்திரங்களில் முக்கியமான இரண்டு கோத்திரங்கள், ஒன்று பனு பக்ர் என்ற அந்த கோத்திரம், அவர்கள் வந்து குறைஷியருடன் இணைந்து கொண்டார்கள். மறுபக்கத்திலே வந்து பனு ஹுசா என்ற கோத்திரம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து கொண்டார்கள். அப்படி இணைந்து கொண்டு சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், இந்த கோத்திரங்களிலே இரண்டு கோத்திரங்களிலே யாருக்காவது ஏதாவது அநீதி இழைக்கப்பட்டால் அதற்காக வேண்டி சம்பந்தப்பட்ட அவர்கள் எல்லாம் போராடுவார்கள். இப்ப பனு பக்ரில் யாருக்காவது ஒருவருக்கு பனு ஹுசா அல்லது வேறு யாராவது அநீதி இழைத்துன்னு சொன்னால் ஒட்டுமொத்த குறைஷிகளும் சேர்ந்து அவர்களை பழிவாங்குவார்கள். அதே போன்று மறுபக்கத்திலே பனு ஹுசாவிலே யாருக்காவது அநியாயம் செய்யப்பட்டன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட ஒட்டுமொத்த சஹாபாக்களும் சேர்ந்து இவர்களுக்கு இவர்களுக்காக வேண்டிய அவர்களை எதிரிகளை பழிவாங்குவார்கள். இதுதான் இந்த ஒப்பந்தத்துடைய முக்கியமான ஒரு கட்டம். அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல இவ்வாறு அதாவது சுமார் ஒரு வருடத்துக்கு பின்னால் போன்று அதை ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஆரம்பத்திலே போன்ற ஒரு நிகழ்வு நடக்கின்றது. ஏற்கனவே பழைய ஒரு பகை இருந்தது. இந்த பனு ஹுசா பனு பக்ர் இரண்டு குடும்பத்துக்கும் இடையில ஒரு பகை இருந்தது. அந்த பகையின் காரணமாக இந்த ஒரு சந்தர்ப்பத்தை இப்பொழுது யுத்த நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்ற ஹுதைபியா உடன்படிக்கையிலிருந்து அந்த ஒப்பந்தத்தின் காரணமாக யுத்தம் என்பது மக்கா மதீனாவுக்கு இடையே நடைபெற மாட்டாது. எனவே இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பனு பக்ர் அந்த கோத்திரம் என்ன செய்கின்றார்கள், குறைஷிகளுக்கு சார்பாக இருக்கக்கூடிய அவர்களுடன் இணைந்து கொண்ட அந்த கோத்திரத்தினர் தமது எதிரிகளான அந்த பனு ஹுசாவிலே வந்து பழிவாங்க வேண்டிய அந்த பழியை தீர்த்துக் கொள்கின்றார்கள்.
இவ்வாறு தீர்த்து கொண்ட உடனே என்ன செய்கின்றார்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய தலைவர் யாரிடம் இணைந்து கொண்டார்கள்? பனு ஹுசாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்து கொண்டார்கள். அவர்களுடைய நபியிடத்திலே வந்து நேரடியாக வருகின்றார். யார்? அம்ரு பின் சாலிம் அல் ஹுசா அல்ல சாலிம் பின் அம்ர் அல் ஹுசா என்பவரும் பதீல் இப்னு வர்கா என்ற இரண்டு பேரும் என்ன செய்கின்றார்கள்? வந்து நபியிடத்தில் வந்து முறைப்பாடு செய்கின்றார்கள், எங்களுக்கு இவ்வாறு நிகழ்வு நடந்து விட்டது என்பதாக. உடனே அவர்கள் சொன்னார், நுசிர்தையா அம்ர், அம்ரே உங்களுக்கு நீங்கள் உதவி செய்யப்படுகின்றீர்கள், என்னை வைத்து பணயம் வைத்து சரி நான் என்ன செய்வேன், உங்களுக்காக உதவி செய்வேன். இந்த இது வந்து ஒரு ஒப்பந்தத்தில் வந்து துரோகம் செய்திருக்க ஒப்பந்தம் முறிவாக இருக்கின்றது, எனவே இதுக்கு நான் நிச்சயமாக பழி வாங்குவேன் என்பதாக நபி அவர்கள் சபதம் கட்டுகின்றார்கள். கட்டிவிட்டு தான் மக்களை சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், நாங்கள் படையை திரட்டுங்கள், நாங்கள் என்ன செய்வோம், மக்காவுக்கு போவோம் என்பதாக. இவ்வாறு இந்த அவசரப்பட்ட ஒரு வேலை செஞ்ச நேரத்தில் இதுல குரேஷியலுக்கு என்ன பங்கு இருந்ததுன்னு சொன்னா வந்து இந்த பனு பக்ர் இருந்து குரேஷியல் ஷார்பா இருந்தவர்கள் இந்த பனு ஹுசாவிலிருந்து அந்த இதை பழிவாங்குவதற்காக வேண்டி ஆயுதம் மூலமாகவும் ஆள்பலத்தின் மூலமாகவும் குரேஷிகள் யாருக்கும் தெரியாமல் உள்ரங்கம் ரகசியமாக உதவி செய்தார்கள். இந்த செய்தியும் அல்லாஹ் தாலா என்ன செய்கின்ற வஹி மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவித்துக் கொடுக்கின்றார். எனவே என்ன செய்கின்றார், அந்த நேரத்தில் ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள், இப்பொழுது இவர் ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள், நாங்கள் இது பா இனி பார்த்து கொண்டிருக்க கூடாது, அவர்களை போய் தாக்க வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு படையை திரட்டுகின்றார்கள். அல்லாஹ் இடத்துல ஒரு துவா கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், நாங்கள் மக்காவை போய் சேரும் வரையிலே இந்த செய்தியை குரேஷிகளுடைய கண்ணை விட்டு மறைத்து விடு என்பதாக. எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்தார், சஹாபாக்களிடத்திலும் சொல்லி வைத்தார்கள், நாங்கள் அங்கே போகும் வரையில யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்பதாக இரகசியமாக தான் படையை திரட்டுகின்றார்கள். சுமார் ஒரு பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை என்ன செய்தார்கள், நபியால் திரட்டுகின்றார்கள். திரட்டி அவர்கள் அங்கே வரக்கூடிய நேரத்தில், அதற்கு முன்னாலே வருவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே அங்கே மக்காவில் அந்த நேரத்தில் தலைவராக இருந்தவர் அபூ சுஃபியான் குரேஷியருக்கு. அவருக்கு விஷயம் பட்டுவிட்டது, நாங்கள் செய்தது துரோகம் தான், நாங்கள் தவறு செய்துவிட்டோம், நிச்சயமா இதுக்கு முகமது வந்து பழி வாங்குவார் என்பதாக அந்த குரேஷி காபிர்கள் கொஞ்சம் அஞ்ச தொடங்கிவிட்டார்கள். என்ன செய்தால் அவர்கள் இந்த தலைவராக இருக்கக்கூடிய இந்த அபூ சுஃபியானை நபியிடத்திலே போய் பேரம் பேசுவதற்கு அனுப்புகின்றார், சமாதானம் பேசுவதற்கு. மீண்டும் நாங்கள் என்ன செய்வோம், இந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ளும் என்பதாக அபூ சுஃபியான் நேரடியாக வருகின்றார். வந்து நபியிடத்திலே வந்து என்ன செய்தார், வந்து சொல்லுகின்றார், விஷயத்தை சொல்லி நாங்கள் ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ளணும், மன்னிப்பு கேட்கணும் என்பதாக. ரசூலுல்லாஹ் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. என்ன செய்கின்றார் அபூ சுஃபியான், அபூபக்கர் சித்திக் அவர்களிடத்திலே போய் சொல்லினார், நபியிடத்திலே கொஞ்சம் போய் பேசுங்கள் என்பதாக. அதற்கு நபி அவர்கள் அபூபக்கர் எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை. கடைசியாக உமரிடத்திலே போயினார். உமர் சொல்கின்றார், நீங்க என்னிடத்திலே வந்து நபியிடத்திலே பேசும்படி சொல்கின்றீர்கள், நான் நபியிடத்திலே அனுமதி எடுத்துட்டு வந்து உங்களை கொலை செய்வேன் என்பதாக, உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்து அதற்குத்தான் நான் வருவேன் என்பதாக சொல்கின்றார்கள் உமர் அவர்கள். இறுதியாக அலி ரலி அவர்களிடத்திலே செல்கின்றார்கள். அவர்கள் ஒரு ஐடியா கொடுக்கின்றார்கள். என்ன ஆலோசனை சொன்னால், எப்படி எப்படியா இருந்தாலும் நபி அவர்கள் மௌனித்து விட்டார்கள் என்று சொன்னால் அது ஏதாவது ஒன்று இருக்கும், நீங்கள் உங்களுக்கு மாத்திரம் மதீனா மக்காவுக்கு திரும்பி போய் சேரும் வரையில் உங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று சொன்னால் அதற்காக வேண்டி என்ன செய்தேன், ஒரு பாதுகாப்பு மட்டும் உங்களுக்கு வழங்க முடியும் முஸ்லிம்கள் தரப்பாக என்பதாக சொல்லி அந்த பாதுகாப்பிலே ஜிவார் என்று சொல்வார். அந்த ஜிவாரிலே போய் என்ன செய்தார், அவர் மதீனாவிலே போய் சேர்ந்தார்கள். அப்ப குரேஷியர்கள் எல்லாம் கேட்கிறேன் என்ன நடந்தது என்பதாக. அப்ப அபூ சுஃபியான் சொன்ன விஷயம் கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கிறது நிலைமை, நபி வந்து கோவித்துக் கொண்டு இருக்கிறார்கள், எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை என்பதாக. அப்ப நபி என்ன செய்தார், நபி அவர்கள் அந்த பத் சுமார் பத்தாயிரம் சஹாபாக்களை ஒன்று திரட்டி கொண்டு வருகின்றார்கள்.
வந்து ஜுஹ்பா என்ற ஒரு இடத்தை தாண்டி வரக்கூடிய நேரத்தில் அங்கே அப்பாஸ் அவர்கள், அவர்கள் ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வந்திருந்தவர்கள். ஆனால் அந்த மக்கத்து இஸ்லாத்துக்கு வந்து அதனை மறைத்துக் கொண்டிருந்தார் குறைஷிகளுக்கு பயந்து. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் என்ன அப்பாஸ் அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் வந்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஜுஹ்பா என்ற இடத்திலே வந்து நபி அவர்கள் சந்திக்கின்றார்கள். அவர்களும் அவ்வாறு அவர்களும் இணைந்து கொள்கின்றார்கள். இவ்வாறு போகக்கூடிய நேரத்தில் வந்து அதாவது கொஞ்சம் தூரம் போகின்றார்கள். போய் ஒரு இடத்துல இந்த பனு ஹுசா கோத்திரம் அவர்கள் இருந்த அந்த இடத்துக்கு வருகின்றார்கள். வந்த உடனே அங்கே இருந்து நபி அவர்கள் என்ன செய்தார்கள், ஒரு கட்டளை போடுகின்றார்கள். இந்த இடத்திலே இந்த நபி அவர்கள் எப்பொழுது புறப்பட்டு வருகின்றார்கள், ரமலான் மாதம் அதாவது பிறை பத்திலே நபி அவர்கள் மதீனாவில் என்ன செய்தார்கள், புறப்பட்டு வெளிக்கிட்டு வருகின்றார்கள். வந்து அந்த இடத்திலே இருந்து அந்த ஒரு நாள் இரவு அங்கே பனு ஹுசா கோத்திரம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே வந்து அவர்கள் என்ன செய்தார்கள், ஒரு கட்டளை போடுகின்றார்கள், ஆளுக்கு ஒரு தீப்பந்தத்தை பற்ற வைக்கும்படி. அதன் காரணம் என்ன செய்தார், சுமார் பத்தாயிரம் தீப்பந்தங்கள் அங்கே இருட்டில் இரவு நேரத்துல பத்தாயிரம் தீப்பந்தங்கள், அதாவது ஒரு படைத்தொகையை வந்து ஒரு பெருசாக காட்டுவதற்காக நபி அந்த ஒரு ஐடியா கொடுக்கின்றார்கள். அதனை பார்த்து அந்த கூட்டத்தின் உண்மையிலே பயந்து போய்விட்டார். பனு பக்கர் கோத்திரம் அந்த இடத்துல அபூ சுஃபியானும் இருந்தார். அப்ப அவர்கள் சொல்கின்றார், ஒருத்தர் பேசிக்கொள்கின்றார்கள், இது பனு ஹுசா கோத்திரம் இருக்கக்கூடிய இடம் தான், அவர்களாக தான் இருக்கும் என்பதாக. அப்பொழுது அவர்களை திருப்பி சொல்ல, இல்லை பனு ஹுசா என்பது குறை கொஞ்சம் பேர் தான் இருப்பார்கள், இது ஒரு பெரிய ஒரு கூட்டம் ஒன்று வந்திருக்கு என்பதாக சொன்ன உடனே அபூ சுஃபியானுக்கு விஷயம் பட்டுவிட்டது. அந்த இடத்தில் நபி அவர்கள் கூடாரம் அடித்து இருக்கின்றார்கள். ஆஹ் ஒரு அப்பாஸ் ஒரு வேலை செய்கின்றார்கள். என்ன செய்கின்றனர், அப்பாஸுக்கு தெரியும் இப்படி நபி அவர்கள் இப்பொழுது மக்காவை நோக்கி வந்துவிட்டார்கள், எனவே நிச்சயமாக மக்காவை வெற்றி கொள்ளாமல் போக மாட்டார்கள். அவர் ஒரு விஷயத்தை விரும்பினார்கள், இந்த அல்லாஹ் தாலாவுடைய இந்த புனித பூமியில வந்து இரத்தங்கள் ஓட்டப்படக்கூடாது. எனவே நாம் என்ன செய்வோம், அதை நபியுடைய நபிக்கு நபியுடைய அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கழுதை எடுத்துக்கொண்டு என்ன செய்தார்கள், நபியுடைய கழுதையிலே அவர் இந்த காஃபிர் இந்த பனு பக்கர் அந்த இருக்கக்கூடிய கோத்திரம் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவுக்கு போய் உளவு பார்க்க சென்றார்கள். அபூ சுஃபியானும் அதை எடுத்து உளவு பார்க்க வேண்டிய இந்த நிலைமை எவ்வாறு போகின்றது என்பதை பார்ப்பதற்காக வேண்டிய அந்த இடத்துல அபூ அப்பாஸ் வந்து யாச்சல் ஒருத்தர் தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் அபூ சுஃபியான் கண்ணுக்கு படுகின்றது. அபூ சுஃபியானை பேசுகின்றார். பேசி சொல்கின்றார், என்ன நீங்கள் இவ்வாறு ஒரு வேலை செய்துவிட்டீர்கள், இப்போது உங்களுக்கு ஆபத்து தான் இருக்கு என்பதாக. அபூ சுஃபியான் ஃபமல் ஹல், என்ன செய்ய வேண்டும் இப்ப என்பது அபூ சுஃபியான் கேட்ட நேரத்தில், உங்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நீங்க என்னுடன் வாருங்க, நான் உங்களுடைய நபியிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறேன் என்பதாக. அப்ப என்ன செய்ய அபூ சுஃபியான் வந்து அப்பாசுடன் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகின்றார்கள். நபியிடத்திலே வந்த நேரத்தில் நபி அவர்கள் கேட்கிறார்கள், நீ இதுவரையில இன்னும் என்ன செய்யவில்லையா, அல்லாஹ் தாலா தான் உண்மையான இறைவன் என்பது இதுவரையிலே நீ நம்பவில்லை என்பதாக. அப்பொழுது அபூ சுஃபியான் சொல்கின்றார், அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் அல்லாத இன்னொரு இறைவன் கடவுள் ஒன்று இருந்திருந்தது சொன்னால் நான் இந்த நிலைமைக்கு உங்களிடத்தில் வந்திருக்க மாட்டேன் என்பதாக. மீண்டும் கேட்கிறார், நீ ஏன் இன்னும் முகம்மதை வந்து என்னை வந்து ரசூலா அல்லாஹ்வுடைய தூதரா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பதாக நீ ஏன் கேட்ட நேரத்தில் வந்து கொஞ்சம் பின்னுக்கடிக்கின்றார். அதாவது அவருக்கு அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொள்வதற்கு ஓகே, ஆனால் சம அது ஒரே ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரே குடும்பமாக இருக்கக்கூடிய முகம்மதை வந்து நபியாக ஏற்றுக்கொள்வதற்கு அவர் கொஞ்சம் தயங்குகின்றார்.
அப்பாஸ் என்ன செய்தார், அந்த இடத்துல ஏசு என்ன செய்கின்றார், நீ இஸ்லாத்துக்கு வா, அப்ப அவனுக்கு பாதுகாப்பு சொன்ன இடத்துல உடனே அவர் இஸ்லாத்துக்கு வருகின்றார். அந்த வந்த நேரத்திலே வந்து அப்பாஸ் வந்து ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கின்றார். என்ன சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரே, அபூ சுஃபியான் வந்து கொஞ்சம் அதாவது மதிப்பை கௌரவத்தை விரும்பக்கூடியவர் என்பதாக. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்தார், அவருடைய கௌரவத்தை அதாவது இது பண்றதுக்கு அவருடைய மரியாதைக்கு மதிக்கிறப்ப ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள். அதை முன்னறிவித்தல் கொடுக்க, நான் மக்காவுக்கு வரப்போகின்றேன், மக்காவுக்கு வரக்கூடிய நேரத்தில் மூன்று அறிவித்தல் கொடுக்கிறார்கள். யாரெல்லாம் கஅபாவிலே போய் நுழைந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், அவர்கள் ஆமீன், அவர்கள் பாதுகாப்பு அபயம், அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உட்காரலாம். அதே போன்று யாரெல்லாம் அவர்களுடைய வீடுகளிலே உள்ளே இருந்து கொண்டு கதவை மூடிக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். யாரெல்லாம் வந்து அபூ சுஃபியானுடைய வீட்டுக்கு போகின்றாரோ அவருக்கும் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் என்பதா. அபூ சுஃபியானே வந்து ஒரு பெரிய ஒரு ஆளாக வந்த இடத்துல அவருடைய ஒரு மதிப்பை கொஞ்சம் கூட்டி என்ன செய்தார் நபி அவர்கள் அந்த ஒரு அறிவித்தலை கொடுக்கிறார்கள். இவ்வாறு கொடுத்து விட்டு என்ன செய்தார் ரசூல் போகின்றார்கள். போகக்கூடிய இடத்துல இன்னொரு விஷயத்தை நபி அவர்கள் செய்கின்றார்கள். அதாவது ஒரு அபூ சுஃபியானுக்கு வந்து முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு படைபலத்துடன் இருக்கின்றார் என்பதை நபி அவர்கள் காட்ட வேண்டும். அதுக்கான என்ன செய்தார்கள், ஒரு சின்ன ஒரு மலை அடிவாரத்திலே வந்து ஒரு மேட்டு நிலம் மாதிரி ஒரு இடத்துல வந்து அப்பாஸ் இடத்துல சொல்லினா நீ இந்த இடத்துல அபூ சுஃபியானை வைத்து நிப்ப நிறுத்தி கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பதார். அப்போ போகக்கூடிய நேரத்துல வந்து ஒவ்வொரு கூட்டமாக ஒவ்வொரு கபீலா கபீலாவாக கொடிகளை எடுத்துக்கொண்டு அதாவது முஸ்லிம்கள் தரப்பிலே வந்து ஒவ்வொரு கூட்டமா போகின்றது. ஒவ்வொரு கூட்டமா போகக்கூடிய நேரத்திலே அபூ சுஃபியான் கேட்கின்றார் அப்பாஸ் இடத்தில், இது யார் கூட்டம், இது யார் கூட்டம் என்பதா. ஒவ்வொரு டைம் சொல்லக்கூடிய நேரத்தில் வல்லாஹி அத முகம்மதுடைய பலம் வந்து படைப்பலம் வந்து மிகவும் மேலோங்கி விட்டது என்பதாக ஆச்சரிய இருக்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்தார், மக்காவுக்கு போகக்கூடிய நேரத்துல வந்து அந்த படையை நான்கு தரப்பு நான்காக பிரிக்கின்றார்கள். ஒரு கூட்டம் வந்து ஹாலித் இப்னு வலீத் அவருடைய தரப்பு தலைமையில ஒரு கூட்டத்தை அனுப்புகின்றார்கள். இன்னொரு கூட்டம் அலியுடைய தரப்பு தலைமையில, இன்னொரு கூட்டம் வந்து ஜுபைர் இப்னு அவ்வாம் நினைக்கிற அவருடைய தலைமையில ஒரு கூட்டத்தை இவர் நான்காக பிரித்து மக்காவுக்கு என்ட்ரன்ஸ் உள்ள வரக்கூடிய நான்கு திசைகளிலேயும் வந்து என்ன செய்தார்கள், நான்கு திசையில மக்காவுக்குள்ளே நுழையக்கூடிய அளவுக்கு ஒரு கட்டளை போடுகின்றார்கள். உங்களை யாரும் தாக்க வரும் வரையிலே நீங்களாக யாரையும் தாக்கக்கூடாது என்பதாக ஒரு கட்டளை போட்டு என்ன செய்தார்கள், இவர் செய்தார்கள். எங்க எந்த ஒரு இடத்திலும் யுத்தங்கள் நடைபெறவில்லை. ஒரே ஒரு இடத்துல மர்ரு தஹ்ரான் என்ற ஒரு இடத்திலே மாத்திரம் அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா பின் அபி ஜஹல், அதே போன்று சஃப்வான் பின் உமையா, இந்த இரண்டு பேரும் வந்து அவர்கள் ஒரு படை எடுத்துக்கொண்டு வந்து ஹாலித் பின் வலித் அவர்கள் போன அந்த படையை எதிர்த்து தாக்கினார்கள். அதிலே என்ன செய்தார், ஹாலித் பின் வலித் வந்து வெற்றி கொள்கிறார்கள். ஒரு சுமார் பதினாலு அல்லது பதினைந்து பேர் அங்கே மக்கத்து குறைஷியருடைய தரப்பிலே கொலை செய்யப்படுகிறது. இந்த ஒரு அசம்பாவிதம் மாத்திரம்தான் இந்த மக்கா வெற்றியுடைய நேரத்தில் நடந்த ஒரு விஷயம். இது அல்லாமல் வேற எந்த ஒன்றும் இல்லாமல் அதாவது வெற்றிகரமாக அமைதியாக ரசூலுல்லாஹி சொன்னார்கள் போகின்றார்கள். உண்மையில இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான ஒரு நபி, ஒரு ஆட்சி தலைவர் மாத்திரமல்ல நபி என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறு அங்கே பொதுவாக வந்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூட சுலைமான் நபியுடைய சம்பவத்தில் சொல்லின அந்த சுலைமான் நபியுடைய காலத்தில் இருந்த அந்த ஆட்சி செய்த அந்த அரசி என்ன செய்தால், இன்னல் முலூக்க இதா தஹலு கரியத்தன் அஃப்சதுஹா வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்ல. அதாவது எந்த ஒரு ஆட்சியாளர்களும் வந்து மன்னர்களும் வந்து இன்னொரு ஊரை வந்து ஆக்கிரமித்துன்னு சொன்னால் அதனை அந்த ஊரை அவ்வாறு நாசமாக்கி விடுவார்கள், அழித்து விடுவார்கள். அதிலே கௌரவமாக மரியாதை இருந்தவர்களை எல்லாம் இழிவாக்கி விடுவார்கள். ஆனால் இங்கே நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் தான் தன்னுடைய தாடி அது ஒட்டகத்திலே வந்து அவருடைய சென்ற அந்த வாகனத்திலே வந்து அதனுடைய முதுகிலே படக்கூடிய அளவுக்கு மிகவும் பணிவாக தலையை குனிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டு போய், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, நிச்சயமா நாங்கள் என்ன செய்தோம், உங்களுக்கு தெளிவான ஒரு வெற்றியை தந்து விட்டோம் என்ற அந்த வசனத்தை ஓதிக்கொண்டு அவ்வாறே அதாவது கிதா என்ற ஒரு அந்த வாயிலு மூலமாக நபி அவர்கள் உள்ளே நுழைகின்றார்கள். உள்ளே சென்று என்ன செய்தார்கள்? முதலாவது காபாவுக்கு போய் என்ன செய்தார்கள்? அந்த இடத்திலே போய் இரண்டு ரக்காத்து தொழுகின்றார்கள். தொழுதுவிட்டு காபாவுடைய சாவியை வாங்குகின்றார்கள். அது அந்த நேரத்தில் உஸ்மான் பின் மல்ஊன் என்ற சஹாபியுடைய அந்த குடும்பத்திலே தான் இருந்தது. அவர்களிடத்தில் திறப்பை எடுத்து வாங்கி என்ன செய்தார்கள்? உள்ளே நுழைகின்றார்கள். அங்கே காபாவிலே கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது சச்சம் சிலைகள் இருந்தது. இந்த அனைத்து சிலைகளையும் வந்து நபி என்ன செய்தார்கள்? தடியின்ற ஒரு நாள் தட்டி தட்டி அனைத்தையும் உடைத்து, வகுல் ஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில், உண்மை சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது என்ற வசனத்தை ஓதிக்கொண்டு ஒவ்வொன்றா தட்டி தட்டி அனைத்தையும் விழுத்தட்டி விடுகின்றார்கள். விழுத்தட்டி விட்டு காபாவை திறக்கின்றார்கள், உள்ளே போகின்றார்கள். உள்ளே போய் அங்கே பார்க்கின்றார்கள். அங்கே அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களுடைய உருவப்படங்கள் அவர்கள் வந்து அதாவது ஈட்டிகள் மூலமா துட்குறி பார்ப்பது போன்று ஒரு சிலை உருவங்கள் வரையப்பட்டிருந்தது. நபியால் சொன்ன இதையெல்லாம் அழித்து விடுங்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த இரண்டு பேரும் நபிமார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள், அவர்கள் இவ்வாறான காரியங்கள் ஈடுபடவில்லை என்பதாக சொல்லி என்ன செய்தார்கள்? அங்கே ஒரு விஷயத்தை முடிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் நபியார் என்ன செய்தார்? சுமார் அதாவது ஒட்டுமொத்த பெரிய ஒரு கூட்டம் அங்கே நபியுடைய அந்த தலைமையில நபியார் காபாவுடைய வாசலில் நிற்கின்றார்கள். நிற்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய ஒரு கூட்டம் அங்கே குறைஷிகளிலே அனைவரும் நபியிடத்தில் வந்து சரணடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது நபி அவர்கள் கேட்கிறார்கள், நான் உங்களுக்கு என்ன செய்வேன் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கிறேன் என்பதாக. அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஏற்கனவே நபியை பற்றி ஒரு விஷயம் தெரியும் என்றால், இவர் எவ்வாறு தான் நபி நபி என்று சொன்னாலும் அவர் இயல்பிலே வந்து நல்ல ஒரு மனிதர். ஏற்க நபி அவர்கள் மக்காவிலிருந்து விரட்டப்படுவதற்கு முன்னாலேயே அமீன் சாதிக் என்ற நல்ல பெயர்கள் எடுத்தவர். எனவே இப்பொழுது சொன்னீர்கள் நீங்கள் அஹுன் கரீம், நீங்கள் ஒரு நல்ல ஒரு சகோதரர் தான், வப்னு அஹின் கரீம், உங்களுடைய தந்தையும் நல்ல ஒருவர் தான், எனவே நீங்கள் நல்லதான் செய்வீங்க என்பதாக. அப்ப நபி என்ன செய்தார்கள்? அவ யார் யாரும் அவர்களை துன்புறுத்தினார்கள் அத்தனை பேரை மன்னித்து நீங்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டீர்கள், எனவே நீங்கள் சென்று விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டும் நபி அவர்கள் சும்மா இருக்கவில்லை. அங்கே சிலர் இருந்தார், குறிப்பிட்ட சிலர், அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். இது போன்ற இவர்களை எல்லாம் யார் யார் எங்கெங்கெல்லாம் காணுகின்றீர்களோ அவர்களை கொலை செய்து விடுங்கள். அதில் முக்கியமான ஒருத்தர் தான் கஅப் இப்னு அஷ்ரஃப் என்பது ஒருத்தர். அதே போன்று கஅப் பின் மாலிக் என்று நினைக்கிறேன், அவருக்கு பின்னால் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார். ஆனால் கஅப் பின் அஷ்ரஃப் என்பவர் கொலை செய்யப்பட்டவர் கொலை செய்யப்பட்டார். நபியார் சொன்னார்கள், அதாவது இவர்கள் வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால், அதாவது காபாவுடைய பிடவையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தாலும் இது அபயமான பூமி, எனவே இதில் எந்த ஒரு பயமும் கிடையாது என்ற நிலையிலே காபாவுடைய பிடியை தொங்க பிடவையை தொங்கிக் கொண்டிருந்தாலும் அவரை நீங்கள் கொலை செய்யுங்கள் என்பதாக சில குறிப்பிட்ட பேர்களுடைய தனிநபர்களுடைய பெயர்களை சுட்டிக்காட்டி சொன்னார். இவர்களெல்லாம் ஏற்கனவே இஸ்லாத்துக்கு பரம எதிரிகளாக இருந்தது மாத்திரமல்லாமல் நபி அவர்களுக்கு நிறைய கவிதைகள் மூலமாக வசை பாடியவர்கள். எனவே அப்படிப்பட்டவர்கள் முக்கியமான ஒருத்தர் கஅப் பின் அஷ்ரஃப். எனவே அந்த இது போன்றவர்களை நபி அவர்கள் கொலை செய்யும்படி கட்டளையிட்டால் அந்த அடிப்படையில் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஏனைய யாருமே அங்கே என்ன செய்யவில்லை, கொலை செய்யப்படவில்லை. நபியால் அடுத்த நாள் என்ன செய்தார்? இந்த சம்பவம் எப்பொழுது நிகழ்கின்றது? நபியால் ரமலான் பத்திலே புறப்பட்டு வந்தார்கள். ரமலான் சரியாக இருபதாவது பிற இருபதிலே வந்து அந்த அன்றைய சுபகுக்கு பின்னால் தான் நபியால் காபாவுக்குள்ளே நுழைகின்றார்கள். அந்த தினத்தில் என்ன செய்தார்கள்? அங்கே முழுமையாக இருந்துவிட்டு அந்த நாள் ஒரு ஹுத்பா, ஒரு பிரசங்கம் செய்கின்றார்கள். அதில் என்ன சொல்கிறார்கள்? நிச்சயமா அல்லாஹ் தாலாவுடைய இந்த பூமி, இந்த மக்கா என்பது புனிதமானது. இதனை நான் என்ன செய்கிறேன், இந்த இன்றைய நாளிலிருந்து புனிதப்படுத்துகின்றேன். இதற்கு பின்னால் இதில் எந்த ஒரு இரத்தங்களும் ஓட்டப்படக்கூடாது, இதில் இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டப்படக்கூடாது, இதில் இருக்கக்கூடிய பிராணிகள் வேட்டையாடப்படக்கூடாது என்பதாக சில விஷயங்களை சொல்கின்றார்கள். அது சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், உங்களிலே யாராவது குறுக்கு கேள்வி கேட்பார்கள். அதனை நபி சுட்டிக்காட்டினார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், நபி வந்து யுத்தத்து மூலமாக அதாவது இந்த மக்காவிலிருந்து வெற்றி கொண்டார், அவர் ஆயுதத்துடன் தான் உள்ளே வந்தார் என்பதாக கேட்டென்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், அதை அல்லாஹ் தஆலா வந்து நபிக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே மாத்திரம் அல்லாஹ் தஆலா அனுமதித்தான், அதற்கு பின்னர் மீண்டும் தடை செய்து விட்டான் என்பதாக. ஏன்னால் இந்த ஒரு விஷயம் வந்து எப்பொழுது இந்த ஹதீஸ் வருகின்ற இந்த ஹதீஸை எப்பொழுது சொல்கின்றான்னு சொன்னா வந்து பிற்காலத்திலே, அதாவது உமையாக்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு கூட்டம் என்ன செய்தார்கள், மக்காவுக்கு அதாவது அவர்களுக்கு கட்டுப்படாத சிலரை வந்து தாக்குவதற்காக வேண்டி மக்காவுக்கு உமையாக்களுடைய ஆட்சி கால சிலர் என்ன செய்தார்கள், படை அனுப்புகின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த படையை வழிமறித்து தான் அந்த ஆட்சியாளரிடத்தில் ஒரு சஹாபி போய் இந்த விஷயத்தை சொல்கின்றார். அப்போ இந்த ஆட்சியாளர் இந்த விஷயத்தை நபி அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை இந்த ஆட்சியாளர் கேட்கின்றார். நபி என்ன செஞ்சாரு, அந்த மக்காவில் அந்த நாளில் என்ன செய்தார், இவ்வாறு ஈடுபட்டார் என்பதாக. அதனைத்தான் நபி அவர்கள் ஏற்கனவே முன்னாலே சொல்கின்றார்கள். அது அல்லாஹ் தஆலா குறிப்பிட்ட ஒரு நேரம், அந்த பிறை, அது ரமலான் பிறை இருபதிலே ஃபஜ்ரிலிருந்து அசர் வரும் வரை தான் அந்த குறிப்பிட்ட நேரம். அந்த நேரத்துக்குள்ளுக்கு மாத்திரம்தான் அந்த அனுமதி வழங்கப்பட்டது. அந்த நேரத்திலே கூட காபாவுக்கு பக்கத்தில் யாருமே கொலை செய்யப்படவில்லை. அங்கே ஒரு பக்கத்தில் மர்ருதஹரான் என்ற இடத்திலே மாத்திரம் ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்தது. இதெல்லாம் ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இன்று பொதுவாக மக்கா வெற்றி என்பது வந்து அது யுத்தத்தின் மூலமாகத்தான், அது சமாதான அடிப்படையிலே அல்ல, யுத்தத்தின் மூலமாகத்தான் வெற்றி கொள்ளப்பட்டது என்று சொல்லக்கூடியவரும் இருக்கிறார்கள். அதனால் தான் இந்த விஷயத்தை சொல்லுகின்றேன். அடுத்ததாக இறுதியாக வந்து இந்த மக்கா வெற்றி முடிந்ததுக்கு பின்னர் சுமார் ஒரு பதினெட்டு அல்லது பத்தொன்பது நாட்கள் மக்காவிலே நபிகள் இருக்கிறார்கள். அந்த பதினெட்டு இருந்த பத்து பதினெட்டு பத்தொன்பது நாட்களில் நபி அவர்கள் அந்த தொழுகைகளை வந்து அந்தந்த நேரங்களிலே சுருக்கி தொழுதார்கள். அது முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது வந்து இருந்த நோக்கம் என்னன்னு சொன்னா வந்து அந்த நேரத்தில் இருந்து என்ன செய்தால் சுற்று காபாவிலே மாத்திரமல்ல, ஏனைய மக்காவை சுற்றி வர இருக்கக்கூடிய பிராந்தியங்களிலே எல்லாம் எங்கெங்கெல்லாம் பிரபலமான சிலைகள் இருந்ததோ அந்த சிலைகளை எல்லாம் உடைப்பதற்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் சஹாபாக்கள் அனுப்பினார்கள். அந்த நேரத்தில் முக்கியமான ஹுபல் என்ற ஒரு சிலை இருந்தது. அதே போன்று லாத்து, உஸ்ஸா, மனா போன்ற பெரிய பெரிய மனாத் போன்ற பெரிய சிலைகள் எல்லாம் இருந்து இந்த அனைத்து சிலைகள் நபியால் உடைப்பதற்காக வேண்டி அந்த கிட்டத்தட்ட அந்த மக்காத்துடைய அந்த நிலைமைகளை சரிவர ஒரு கட்டுக்கோப்பை கொண்டு வருவதற்காக சுமார் ஒரு பத்தொன்பது நாட்கள் அங்கே இருந்துவிட்டு மீண்டும் மதீனாவுக்கு திரும்பி சென்று விடுகிறார்கள். எனவே இதுதான் முக்கியமாக இந்த ஃபத்து மக்கா வெற்றி, ஃபத்துஹு மக்கான்னு சொல்லக்கூடிய இந்த மக்கா வெற்றியுடைய சுருக்க ஒரு வரலாறு. இதுல நாங்கள் படிக்க வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னா வந்து அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவை எப்பொழுது வெற்றி கொள்கின்றார்களோ அந்த நாளிலிருந்து அந்த காபத்துல்லாவிலே இருக்கக்கூடிய அனைத்து சிலைகளும் அகற்றப்பட்டு அந்த காபா வந்து ஒரு புனிதமான ஒரு பூமியாக மாற்றப்பட்டு அது மூலமா இஸ்லாத்துல வந்து முக்கியமான ஒரு இடமாக அது திகழ்கின்றது. எனவே இது போன்ற சம்பவங்களை அறிந்து அதன் மூலம் பயனடைய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.